வணக்கம் அன்பு நேயர்களே, welcome back Shankar Official. இன்றைய நம்முடைய வீடியோவில் myv three ads உறுப்பினர்களால் ஆரம்பிக்கப்பட்ட புதிய தலைமுறை நலச்சங்கம் ஆயிரம் உறுப்பினர்களை எண்ணிக்கை எட்டிய நிலையில் என்ற தலைப்பு பற்றி சிந்திக்க உள்ளோம். முன்னதாக ஒரு சிறிய தகவலையும் இங்கு பதிவு பண்ண விரும்புகின்றேன். இது முழுக்க முழுக்க myv three ads நிறுவனத்தை பற்றி நன்றாக புரிந்து கொண்ட, அதிலே திட்டங்களை நன்றாக புரிந்து கொண்டு வருமானம் ஈட்டிய நண்பர்களுக்காக மட்டும் இந்த வீடியோவை பதிவு செய்கின்றேன். வேறு எந்த ஒரு நபர்களும், இந்த நபர்கள் வந்து அதாவது தவறான கமெண்ட் பண்ணுற நபர்கள், நான் அவர்களுக்கு என்ன சொல்கிறேன் என்றால், அதாவது myv three ads எப்போவோ க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஓனர் மஞ்சள் நோட்டீஸ் வாங்கிட்டு எங்கேயோ ஓடிட்டான் அப்படின்னு மரியாதை இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் தரக்குறைவாக பேசக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க, நீங்கள் வெளியே போயிருங்க. நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். myv three ads மீட்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த புதிய தலைமுறை நலச்சங்கம் என்பது ஈரோடை மையமாக வைத்து தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர் என்ற நிர்வாகக் குழுவை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் உறுப்பினர்களை கடந்து செல்வதாக தகவல்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. மெயினாக எனக்கு தகவல்கள் வந்து Karthikeyan seven nine official YouTube channel மூலமாக அவர் அந்த அண்ணாவை தான் எனக்கு தகவல்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். சரி, நம்முடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நபர்கள், நிறுவனத்தை பற்றி புரிந்து கொண்டு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து காத்திருப்பாங்க. அவங்களுக்கு தகவல்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி நம்முடைய நிறுவனத்தை நம்ம நீதிமன்ற விசாரணை நீதிமன்றத்தில் நாமளும் ஒரு தரப்பாக சேர்ந்து மீட்க முடியும்னு நம்பிக்கையோடு இந்த சங்கத்தை ஏற்படுத்த நினைத்தார்கள் பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவோம். தலைவர், செயலாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், அந்த நிர்வாக குழு உறுப்பினர், பொருளாளர் அவர்களுக்கெல்லாம் வந்து வாழ்த்து சொல்லிடுவோம். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி விருப்பம் இருப்பவர்கள் வந்து நீங்கள் ச கார்த்திகேயன் செவன் நைன் சேனல்ஸ் தொடர்பு கொண்டு நீங்கள் உறுப்பினராக ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கிய தகவல் என்னென்னா, நம்முடைய myv three ads உறுப்பினர்கள் வந்து இப்போது அதனால் பலனடைஞ்சவங்க, அந்த நிறுவனம் வேணும், அதுதான் வாழ்வாதாரம், எங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு பயன்பெற்றவர்கள் தானே இந்த சங்கத்தை ஆரம்பிப்பாங்க.
நம்பிக்கை இல்லாதவங்க, வருமானம் பெற்று வாழ்வாதாரம் கிடைக்காதவங்க இதை ஆரம்பிக்க போகிறதில்லை இல்லைங்களா? அந்த அடிப்படையில் நீங்கள் நம்ம உறுப்பினர்கள் வந்து எண்ணிக்கை அதிகமாகணும்னா புரிஞ்சிருக்கணும், நிறுவனத்தை பற்றி, திட்டத்தை பற்றி புரிஞ்சிருக்கணும், பலனடைஞ்சிருக்கணும் வருமான வகையில். ஆகையினால என்னுடைய கருத்து என்னென்னா, கிட்டத்தட்ட இருபது இருபதாயிரம் பேர் இருப்பதாக myv three adsல, அதாவது சீலிங் அச்சீவர்ஸ், உச்சபட்ச வருமானம் ஒரு நாளைக்கு ஐந்து ரூபாய் முதல் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரை வருமானம் கொடுக்கக்கூடிய நிறுவனம் myv three ads நிறுவனம். செயலி வழியாக பர்ச்சேஸ் பார்ட்னரை இணைஞ்சா, அதே மாதிரி ஸ்டோர் எடுத்து அதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி ரீபர்ச்சேஸில் அதிக வருமானத்தை ஈட்டக்கூடிய நபர்களும் இந்த இதில் வந்து உறுப்பினராக சேர வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அடுத்து நம்முடைய myv three ads ஓ வழக்கு என்பது வந்து கொஞ்சம் தாமதமாவதற்கு காரணம் இந்த இஓடபிள்யூ சைடில் இருந்து விசாரணை வந்து விரிவாக அறிக்கையை தாக்கல் பண்ண வேண்டும். காரணம் என்னென்னா, நம்ம வந்து பதினாறு மாதம் ஆச்சுன்னு நினச்சிட்டு இருப்போம், ரொம்ப டிலே பண்ணுறாங்கன்னு. அவங்க சைடில் நிறுவனத்தின் மேலே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பேர் மொத்தம், அதில் ஸ்டோரும் உட்பட, சரிங்களா? நாற்பத்தி எட்டு ஜோனல் அலுவலகம் இருக்குது, வங்கி கணக்கு இருக்குது. இதில் எம்டி தவிர்த்தான் எம்டி கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிற எழுபத்தி ஒரு பேருடைய விசாரித்து வாக்குமூலம் பெறணும் இஓடபிள்யூ விசாரணை அதிகாரிகள். அதே மாதிரி நாற்பத்தெட்டு வங்கி கணக்குகள் அந்த அலுவலகங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்து அதை வாக்குமூலம் பெற்று இணைக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க புலன் விசாரணை இறுதி செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியும். இது நமக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதனால் அது நீண்டு தான் வரும். ஒருத்தர் கேட்டார் கமெண்ட்டில், இஓடபிள்யூ என்றால் ரொம்ப நாள் பத்து வருஷத்துக்கு மேலே ஆகும். இது பற்றி யூடியூப் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட் நம்ம கார்த்திக் பிள்ளை அவர்களே சொன்னார், ஆரம்பத்திலேயே சொல்லிட்டார், குறைஞ்ச இந்த வழக்கு எப்படி இருந்தால் ஒரு பத்து வருஷம் இருக்குது அப்படின்னு. அது வழக்கம் பாட்டு வழக்கு நடந்துட்டு இருக்குது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பிணை சரியாக முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பின் வாதம் தொடங்கும் போது நம்ம கு குறைவாகத்தான் புகார் இருக்குது, இரநூத்தம்பது பேர் தான் புகார் இருக்குது அப்படிங்கிற சுட்டி காட்டி நிறுவன சொத்துக்களை திரும்ப பெற்று நீங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு எங்களை நடத்த அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு எந்த சட்டப்பிரிவோ வழிவகையோ அதெல்லாம் வந்து வழக்கறிஞர்கள் செய்வாங்க. இது எனக்கு தெரிஞ்சதை பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்முடைய நிறுவன சார்பாக மீட்கணும் என்ற ஒரு நடவடிக்கையில் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, நிபுணத்துவம் வாய்ந்த பல வழக்குகளை கையாண்டு நிபுணத்துவம் வாய்ந்த சிறப்பு வழக்கறிஞர் குழு, லீகல் டீம்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம எஸ்பிஓ திருவண்ணாமலையில் அமைச்சது மாதிரி லீகல் டீமை கண்டிப்பாக நம்ம புதிய தலைமுறை நல சங்கத்தார் வந்து அமைக்கணும். ஏன்னா அவங்க மூலமாக தான் நம்ம வந்து அவங்க வக்காலத்து மூலமாகவும் நம்ம லெட்டர் பேடு மூலமாகவும் தான் நம்ம எவ்வளோ உறுப்பினர் சேர்றோமோ அவங்கெல்லாம் வந்து சாட்சியாக அங்கே அந்த விசாரணை நீதிமன்றத்தில் இன்றைக்கி கோயம்புத்தூரில் முதலீட்டாளர்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு சிறப்பு நீதிமன்றம் தான் இதை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து இந்த மாதிரி சிறப்பு வழக்கறிஞர் மூலமாக நம்ம லெட்டர் பேரோட நம்ம இந்த புதிய தலைமுறை நலச்சங்கம் வந்து பதிவு பண்ணிக்கிறாங்க நூற்றி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த நம்பர் பார்த்து. அதனால் அந்த நம்பரோட நாம் சட்டப்படி என்ன சொல்லி எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், என்ன சொல்லி நம்ம வக்கீல் மூலமாக சேரணும்னா, எங்களையும் ஒரு தரப்பாக இந்த வழக்கில் எங்களையும் ஒரு தரப்பாக நீங்கள் சேர்த்து விசாரித்து பின்பு தான் இறுதி கருத்தையும் கேட்டு தான் நீங்கள் இறுதி தீர்ப்பு வழங்கணும் என்ற ஒரு கேவியட் மனுவை தாக்கல் பண்ணணும். புரியுதுங்களா? எங்களையும் ஒரு தரப்பாக நீங்கள் சேர்த்து இந்த வழக்கில் சேர்த்து விசாரணை செய்து அதற்கப்புறம் தான் நீங்கள் இறுதி தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வக்கீல்கள் வ வக்காலத்து மூலமாகவும் நம்முடைய லெட்டர் பேடு மூலமாகவும் மொத்தம் எவ்வளோ உறுப்பினர்கள் சேர்றாங்களோ அவ்வளோ உறுப்பினர்கள் சேர்ந்து அதற்கான முயற்சியை மேற்கொள்ளணும். நிச்சயமாக மேற்கொள்வார்கள்ங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இது என்னுடைய கருத்து. இதுக்கு அனைத்திற்கும் மூலாதார பொருளாதார பலம். அந்த பொருளாதார பலத்தையும் அவங்க பெற்றிருக்கணும் சங்கம் நடத்துகிறவர்கள். அதே மாதிரி உறுப்பினர்கள் அதுக்கு யார் யார் பலனடைஞ்சாங்களோ பொருளாதாரம் இருக்கிறவங்க கோஆப்ரேஷன் பண்ணலாம். அப்போ வந்து என்னென்னா, அந்த பழைய கருத்துக்கள் சொல்கிறாங்க, இந்த கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒற்றுமையே பலம், ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு என்ற ஒரு கருத்துக்கு ஏற்ப நாம் எதையும் வெல்ல முடியும். ஒரு நல்ல நிறுவனத்தின் மீது பொய் வழக்கு போட்டு நீதி விசாரணை இருக்குது, தாமதமாகுதுன்னா கண்டிப்பாக பலனடைஞ்ச உறுப்பினர்கள் அதை மூலமாக மீட்கலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை, அதில் தொய்வில்லை. நான் சொன்னபடி தான் உறுப்பினர்கள் சரியாக அந்த சீலிங் வச்சவரும் ஸ்டோர் வச்சவரும் அதிக வருமானம் பெற்றவர்கள் கண்டிப்பாக இதில் உறுப்பினராக இணைஞ்சு அவங்க வாக்குமூலம் கொடுக்கணும். அதேமாதிரி லீகல் நம்முடைய நிபுணத்துவம் வாய்ந்த வழக்கறிஞர்கள், பல வழக்குகளை கையாண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வந்து அங்கே வாதங்களை, சிறப்பான வாதங்களை வந்து பல வழக்குகளை முன்னுதாரணமாக காட்டி நம்முடைய நிறுவனத்தை திரும்ப பெறுவதற்கு ஏதுவாக வா வாதங்கள் அங்கு வைக்கப்பட வேண்டும். இது என்னுடைய கருத்து. மற்றபடி இதை தவறாக பேசக்கூடியவர்கள் பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலை. ஏன்னா இப்போ சங்கிலி தொடர் போன்ற அமைப்பில் எந்த இடத்துல குற்றம் இருக்குது, நீங்கள் அந்த சட்டத்தை திருத்தி சொல்லுங்கள். அப்படி குற்றமாக இருந்ததுன்னா பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழக்குப்பதிவு என்னப்போ சாதாரணமாக மாநகர கோவை மாநகர போலீஸார் வழக்குப்பதிவு என்னப்போ சொல்லியிருப்பாங்க, இந்த திட்டமே சரியில்லை நிறுத்துங்கன்னு. அந்த திட்டத்தில் எந்த குறையும் இல்லை. ஏன்னா எம்டி அவர்கள் எந்த விதமான கட்டாயமோ கால நிர்ணயமோ அதில் நிர்ணயிக்கல. உங்களுக்கு எப்பொழுது தோணுகிறதோ அப்பொழுது நீங்கள் செய்யலாம் அப்படின்னு தான் அவங்க சொல்லிக்கிறாங்க. சுருக்கமாக சொன்னால் myv three ads பொறுத்தவரையில் இவங்க வழக்கில் எப்படி சிக்க வச்சாங்கன்னா, பல முறை அரசியல் தலைவர்களோ வேறு யாரோ போய் நூறு நூற்றி ஐந்து புகார் கொடுத்தாலே இவங்க நிறுவனத்தை நிறுத்த முடியல. இந்த உறுப்பினர்கள், நம்முடைய நிறுவனத்தினுடைய உறுப்பினர்கள் வந்து புகார் கொடுக்க வச்சு தான் நிறுத்துனாங்க. ஒரு நிறுவனம் என்ன திட்டங்களை சொல்லி வியாபாரத்தை ஆரம்பிச்சதோ அந்த உறுப்பினர்களுக்கு அந்த திட்டங்களை கொடுக்கல, ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு உறுப்பினர்கள் நல்லதோ கெட்டதோ அவங்க சொன்னாங்கன்னா அதை ஆக்ஷன் எடுப்பாங்க. பின்ன அரசியல் தலைவர்களோ வேறு வியாபார போட்டியர்களோ ஆயிரம் புகார்கள் கொடுத்தாலும் நிறுவனத்தை முடக்க முடியாது. நல்லதோ கெட்டதோ நிறுவனம் முடங்கி இருக்கிறதுக்கு மறைமு தெரிஞ்சோ தெரியாமலோ உறுப்பினர்களே தான் காரணம், வேறு வழி இல்லை. அதை உறுப்பினர்களால் தான் மீட்டாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆய்வு கருத்து இருக்குது. ஆகையினால கண்டிப்பாக இந்த மாதிரி சங்கத்தின் மூலமாக மீட்க முடியுங்கிறத என்னுடைய ஒரு உறுதியான நம்பிக்கை. இதை தொடர்ந்து பொருளாதார முறையில் நல்ல முறையில் வந்து நடத்தணும். லீகல் டீமை தொடர்ந்து தொய்வு இல்லாமல் நல்ல முறையில் அவங்களுக்கு என்ன வசதிகளோ ஏற்படுத்தி கொடுக்கணும். அது சிறப்பான வாதங்கள் முன்வைக்கப்பட வேண்டும். அதற்கு சாட்சியாக உறுப்பினர்கள் பக்கபலமாக இருக்கணும். சீலிங் அச்சீவர்ஸ் முக்கிய வருமானம் வந்ததில் அவங்க தான் மாதம் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா வாங்கியிருந்தாங்க. பலனடைஞ்சதுக்கு உதாரணம் அவர்கள். வாழ்க்கை வளம் பெற்றது, வாழ்வாதாரம் இருந்துச்சு, இப்போ இல்லை, கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணம் அவங்க தான். அதே மாதிரி சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் வந்து நிறுவனம் வேணும், நாங்கள் பலனடைஞ்சோம், உண்மையிலேயே எங்களுக்கு நல்லா தான் செஞ்சாங்க, நீங்கள் சங்கிலி தொடர் திட்டத்தில் ஏதாவது தவறு இருந்தால் சொல்லுங்கள், நிறுவனம் மீண்டும் வேணாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் வந்து அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் தமிழகத்தில் கொடுத்துருக்குறாங்க, பிற மாநிலங்கள்லையும் கொடுத்துருக்குறாங்க. அவர்களும் இதில் இணைந்து பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான கருத்து. மற்றபடி என்னுடைய ஒரு ஆதரவு உண்டு. நான் சீலிங் அச்சீவர் இல்லை, myv three ads ஒரு வருமானம் உண்டு, பொருளாதார மேலே வந்தோம். பட் அதிக அளவிலான வருமானத்தை நான் பெறுவதற்குள்ளே வந்து கடன்களை அடைக்க முடியல, நிறுவனத்தை நிறுத்திட்டாங்க. நான் கடன்காரனாக தான் இருக்கிறேன். பொருளாதார வகையிலே எந்த வகையிலே நான் தனிப்பட்ட முறையில் உதவி செய்ய முடியாது. ஆகையினால் அந்த கார்த்திகேயன் செவன் நைன் அஃபீஷியல் அண்ணா சில தகவல்கள் எனக்கு அனுப்பும்போது என்னால் முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் தகவல்கள் தெரிவிப்பதற்கு தெரிவிப்பதற்காகவும் ஒன்றிணைப்பதற்காகவும் என்னுடைய சேனல் மூலமாக நான் அந்த வீடியோஸை பப்ளிஷ் பண்ணுறேன். நம்மளுக்கு இந்த வீடியோவை பிடிச்சவங்க நீங்கள் லைக் கொடுங்க, பிடிக்காதவங்க டிஸ்லைக் கொடுத்துடலாம், அது உங்கள் விருப்பம். அதே மாதிரி நம்ம சேனல்ஸில் இது மட்டும் இல்லை, myv three ads மட்டும் இல்லை, இன்னும் வந்து இஓடபிள்யூ அப்ரூவ்டு பெற்ற கம்பெனிகளும் வரவிருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். தற்சமயம் வந்து சிக்கலாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் விருப்பப்படுறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அது உங்கள் அது உங்கள் விருப்பம். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தர்றதும் தராததுமே. மேலும் தகவல்கள் வந்து எனக்கு கிடைக்கும் பட்சத்தில் myv three ads பற்றி தகவல்கள் வந்து நான் வீடியோவை பதிவு பண்ணி இந்த சேனல்ஸில் பப்ளிஷ் பண்ணுறேன் என்ற என்பதை வந்து தகவலை கூறிக்கொண்டு பார்வையிட்டிருக்கு நன்றி என்று கூறி நன்றி. வாழ்க வளமுடன்.